மனுஷனை படைத்தவன், மனிதனுடைய மனநிலைமையை அறிந்தவன், மனிதனுடைய பயணத்தை அறிந்தவன், மனிதனுடைய தேவையை அறிந்தவன் அல்லாஹு தாலா வகுத்து தந்த ஒரு இயற்கையான, ஒரு இலகுவான, ஒரு முழுமைப்படுத்தப்பட்ட, ஒரு சிறப்பான ஒரு சிறப்பான மனிதரை இந்த உலகத்தில் இறைவன் தெரிவு செய்து அவரூடாக படித்து கொடுக்கப்பட்ட பண்பாடுகள் நிறைந்த ஒரு மார்க்கத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு மனுஷரு பள்ளிக்குள்ள ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வந்த வரலாறு நமக்கு தெரியும். அவர் இஸ்லாம் கிடையாது. பள்ளிக்குள்ள வந்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிற நேரம், சஹாபாக்கள் இருக்கிற நேரம் அவருக்கு பண்பாடு தெரியாது, இஸ்லாம் என்றா என்னன்னு தெரியாது, ஈமான் என்றா என்னன்னு தெரியாது. அவர் பள்ளியில சிறுநீர் கழிக்கிறாரு. சிறுநீர் கழித்தவரை பள்ளியில சிறுநீர் கழித்தால் பார்த்து கொண்டிருந்த சஹாபாக்கள் எவ்வளவு வேதனைப்படுவாங்க, எவ்வளவு துடிப்பாங்க, எவ்வளவு கவலைப்படுவாங்க. கவலைப்பட்டாங்க, துடிச்சாங்க, அடிக்க நினைச்சாங்க. அவ்வளவு கவலையோடும் ஆத்திரத்தோடும் கடுகடுத்த போது அல்லாஹ்வுடைய தூதர் கடுகடுக்க கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, விரசக்கூடாது, விடுங்க, அவன் மூத்திரம் பேயட்டும், இயற்கை தேவையை கழிக்கட்டும். யாரப்பா ஆத்திரப்பட்டீங்க, யாரப்பா கோவப்பட்டீங்க, நீங்க எழும்புங்க, போங்க. ஒரு வாளியை கொண்டு வந்து எந்த மனிதன் எந்த இடத்தில் சிறுநீர் கழித்தானோ அந்த இடத்துல நீங்க ஊத்திடுங்க. அவரை கூப்பிட்டு, தங்கோ இங்க வா வாப்பா, பள்ளிவாசல் அல்லாவ வணங்குற இடம் ராஜா, இந்த பள்ளிவாசல்ல சிறுநீரெல்லாம் கழிக்க கூடாது என்று மாற்று மத சமூகத்துக்கே நல்லதை சொல்லிக் கொடுத்த இயற்கையான அழகான முழுமைப்படுத்தப்பட்ட லேசான ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கத்துல இருந்து கொண்டு சுபஹானல்லாஹ், இன்றைக்கு எங்கட சமூகம் எங்கட சமூகம் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் எப்படி நடந்து கொள்றாங்க தெரியுமா? பொருளாதாரத்துல உள்ள மோகம், உசுர்ல உள்ள ஒரு மோகம், கடை பறி போகுமோ என்ற பயம், கலவரம் வந்து விடுமோ என்ற எண்ணம். நீங்க எதையும் செய்வீங்களா, எப்படி நடந்துடுவீங்களா? ஒரு இடத்துல இலங்கையில ஒரு இடத்துல பல்லுப்போ பல்லுப்பாக்க வந்த பள்ளின சமூகத்தை கூப்பிட்டு அல்லாவ வணங்குற, அல்லாவ சுஜூது செய்கிற மாதவிடாய் பெண்களாக நீங்கள் இருந்தால் மஸ்ஜிதுக்குள் நீங்கள் வரக்கூடாது என்று தடுத்த உன்னதமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். எங்கட பெண்களே மாதவிடாய் நேரத்துல பள்ளிக்குள்ள வரக்கூடாது, உங்களுக்கு தொழுக கடமை கிடையாது, பள்ளியில தரித்திருக்க கூடாது. இதுதான் பெரும்பாலான இஸ்லாமிய அறிஞர்களுடைய ஃபத்துவா. மாதவிடாய் பெண்கள் பள்ளிக்குள் வரக்கூடாது, ஏன் ஏகோபித்த முடிவு என்று கூட சொல்லலாம். பெரும்பாலான, ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்களுடைய ஃபத்துவா, எங்கட பெண்களையே பள்ளிக்குள்ள வரக்கூடாது மாதவிடாய் காலத்துல என்று சொல்லுகிற இவ்வளவு கண்ணியமான மார்க்கத்துல எங்கட சமூகம், எங்கட பள்ளிவாசல் நிர்வாகிகள் சுபஹானல்லாஹ் அல்லாஹ்வை சுஜூது செய்கிற இடத்துல அரை குறை ஆடையோடு ஆண்களும் பெண்களும் பள்ளிக்குள்ள வாங்கப்பா, தூங்குங்கப்பா, பரவாயில்ல, பள்ளிக்குள்ள வேண்டியதை செய்யுங்கப்பா, இப்படி திறந்து கொடுத்து மத நல்லிணக்கம் செய்கிறார்களாம். அல்லாஹ் அக்பர். முழு இது யார வீடு? உன்ன வீட்டை கொடு, உன்ன பெட்ரூமை கொடு, உன்ன ஏசி ரூமை கொடு, கண்டியில ஹோட்டலை போட்டு கொடு, கொழும்புல ஹோட்டலை போட்டு கொடு, எங்கேயாவது ஒரு ஹட்டடித்து கொடு. அந்த மக்கள் புரிந்து கொள்வார்கள், இது இவர்களுடைய வணக்கஸ்தலம் என்பதை புரிந்து கொள்வார்கள். இது நாங்க வணங்குற இடமப்பா, தூய்மையான இடமப்பா, துப்புரவான இடமப்பா, இங்கு சிலை வணக்கம் கிடையாது. மாத தீட்டு வந்த எங்களுடைய பெண்களை கூட பள்ளிக்குள் வரக்கூடாது என்று சொன்ன ஒரு உன்னதமான ஒரு மார்க்கம். இதுல யாரு யாரு மாதவிடாய், யாரு யாரு எப்படி எல்லாம் இருக்கிறீங்க அப்படியெல்லாம் கிடையாது. உமர் அவர்கள் வருகிறார்கள், பள்ளியில் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். உமர் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் எந்த ஊரு என்று கேட்டார்கள். நாங்க வெளியூரு அப்படி என்றார்கள். சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உள்ளூர் வாசிகளாக இருந்திருந்தால் அடித்து விரசிரிப்பேன் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படிப்பட்ட புனிதமான பள்ளிவாசலுக்குள்ள எப்படி அப்பா உங்களுக்கெல்லாம் மனசு வருகுது? மாற்று மத உறவுகளை கொண்டு வச்சு படுக்க வச்சு, இன்னும் சில காலத்துக்கு முன்னர் பள்ளிவாசல்ல அல்லாஹ்வை வணங்குற இடத்துல, Quran ஓதுற இடத்துல, திக்ர் செய்கிற இடத்துல, ஷிர்க் இல்லை என்று போதிக்கிற இடத்துல சுபஹானல்லாஹ் மாற்று மத உறவுகளுடைய பனைய ஓதி பிரித்தோதி அதுக்கு ஜுப்பாவை போட்டுட்டு தொப்பிய போட்டுட்டு ஆலிம்கள் எல்லாம் இன்றைக்கு அடிபணிந்து குனிந்து கும்பிடுகிற அளவுக்கு சுபஹானல்லாஹ் எங்கட சமூகங்கள் கோழையாக மாறி போயிருக்கிறார்களாக இருந்தால் யாரோட விளையாடுறீங்க நீங்க? இது எந்த இடமப்பா? இதுக்குத்தானே இந்த உலகத்துல வாழ வந்தோம், இதுக்குத்தானே இந்த உலகத்துல நாங்கள் இபாதத் செய்கிறோம். அதை மறந்துட்டு இதுதான் மத நல்லிணக்கமா, இதுதான் கலாச்சாரமா? நீங்க எப்படி தெரியுமா இஸ்லாம் சொல்லுது? லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் ஈமான் கொள்ள மாட்டாங்க நீங்க விரும்புவதை பிறருக்கு விரும்பாத வரைக்கும். எப்படி தெரியுமா இஸ்லாம் சொல்லுது? மங்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ ஃபல் யுக்ரிம் வைஃபஹு, அவர் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். உங்களோட வீட்டுக்கு ஒரு பௌத்த உறவு வருகுதா, ஒரு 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 கத்தோலிக்க உறவு வருகுதா, அல்லது ஒரு ஒரு தமிழ் உறவு வருகுதா, யாரு வந்தாலும் உங்களோட வீட்டை கூப்பிடுங்க, சாப்பாடாக்கி கொடுங்க, உண்ண கொடுங்க, உடுக்க கொடுங்க, தூங்க கொடுங்க, கண்ணியப்படுத்துங்க. அவங்க நோயாளியாக இருந்தா அவங்களுக்கு அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்க. நோய் உலகத்துல மறுமைக்கு தான் கேட்க கூடாது, உலக விஷயத்துல அவங்களுக்காக கேளுங்க. இவ்வளவு பிளெக்சிபிளான இவ்வளவு இந்த மார்க்கத்துல எங்கட சமூகம் போற போக்க பாத்தீங்களா? எங்க போய் கொண்டிருக்கிறது? நிறைவு செய்யப்பட்ட இலகுவான இந்த மார்க்கத்துல, நிம்மதி தருகிற இந்த மார்க்கத்துல சுபஹானல்லாஹ், உலக திருப்திக்காக வேண்டி மறுமையுடைய அந்த நன்மைகளை எல்லாம் அழித்தொழிக்குகிற, மறுமையில் அதல பதல பாதாளத்தை பெற்றுத் தருகிற ஆபத்தான காரியத்தை சும்மா லேசா எங்கட சமூகம் செய்துட்டு போகுமாக இருந்தால் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதை இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது. இதை பேசுற நேரம் கொஞ்சம் பேருக்கு கோபம் வரும், அது பள்ளி இல்ல, அது பழைய பள்ளி. பள்ளி தானப்பா, பள்ளியில என்ன மஸ்ஜிது தானப்பா, அல்லாஹ்வை சுஜூது செய்யற இடம் தானப்பா, எப்படி மனசு வருகுது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் Quran இல் சொல்லுகிற போது சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனம், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இலகுவைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான், சிரமத்தை கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு விரும்பவே இல்லை. ஹஜ்ஜை பத்தி இறைவன் சொல்லுகிற போது நீங்க ஹஜ்ஜுக்கு போனா மஸ்தத்தாத்தும், முடியுமான முடியுமாக இருந்தா தான் நீங்க ஹஜ்ஜி போகணும். அல்லாஹ்க்கு செய்கிற வணக்கத்துல, ஹஜ்ஜுக்கு போற வணக்கத்துல பயணம், உடல், பணம், இது மூன்றும் முடிந்தால் ஹஜ்ஜுக்கு போங்க. முடியலையா? ஒருவருக்கு பணம் இருக்குது, உடல்ல குணம் இல்ல, ஹஜ்ஜி கடமை இல்ல. உடல்ல பலம் இருக்குது, பணம் இல்ல, ஹஜ்ஜி கடமை இல்ல. பணமும் இருக்குது, உடல் பலமும் இருக்குது, பயணம் போக முடியல, ஹஜ்ஜி கடமை இல்ல. இவ்வளவு பிளெக்சிபிளான இலகுவான இந்த மார்க்கத்துல இருந்து கொண்டு ஏன் நம்மள நம்ம கஷ்டம் இத மக்களுக்கு விளங்கப்படுத்தினா இதுதான் மார்க்கம் என்று அந்நியவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தா ஐயோ அப்படி என்று ஏற்றுக்கொள்ளுகிற இவ்வளவு பண்பாடு நிறைந்த இந்த சமூகத்துக்குள்ள நம்ம நம்மட கலாச்சாரத்தை இன்றைக்கு சீரழிக்கிற அடிப்படையில நாம் நடந்து கொள்கிறோமாக இருந்தால் இஸ்லாமிய கலாச்சாரம் என்பது வித்தியாசம். அது சுன்னா அடிப்படையில் வர வேண்டும், Quran உக்கு முரண் இல்லாமல் இருக்க வேண்டும், ஹதீதுகளுக்கு முரண்படாமல் அந்த கலாச்சாரம் இருக்க வேண்டும்.